Hello all, welcome back to Victory Exams Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் நம்பர் செவ டென்னுக்கான உங்களுக்கு வீடியோ classes வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான classes இங்கே பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் ஆகக்கூடிய போர்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழ் ஒலியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு தமிழ் ஒலியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடியலூர் உருத்திரங்கண்ணனாரை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெகநாதன். ஸோ கி. வா. ஜெகநாதன். ஸோ இந்த மூணு பேரையும் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த கிளாஸஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாமக்கல் கவிஞரில் ஓல்ட் புக் அண்ட் நியூ புக்கில் கவர் ஆகக்கூடிய போர்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நியூ புக் தான். ஓல்டு புக்கில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தாம் தமிழ் வழியாக இருக்கட்டும், கி. வா. ஜெகநாதனாக இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுக்கு உருத்திரங்கண்ணனார், இது மூணுமே உங்களுக்கு நியூ புக்கில் தான் கவர் ஆகுது. இந்த மூணு பேர்த்தோட டாபிக்ஸ் எதுவுமே நம்மளுக்கு ஓல்டு புக்கில் கிடையாது. ஸோ இது எந்தெந்த புக்ஸில் கவர் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் ஏற்கனவே ஆர்டிஸ்ட் கொடுத்துருக்கேன். ஸோ அதுலேருந்து நீங்கள் பார்த்து எடுத்து இதில் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பட்டமரம் பார்க்க போகிறோம். ஸோ பட்டமரம் அதோட ஆசிரியர் வந்து கவிஞர் தமிழ் ஒலி. ஸோ தமிழ் ஒலி இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாடல் மட்டும்தான் இருக்கும். ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நம்ம பார்க்கும்போது நியூ புக்லையாக இருக்கட்டும் ஓல்டு புக்லையாக இருக்கட்டும் ஒரே ஒரு பாடல் தான் இருக்குது. ஸோ கவிஞர் தமிழ் ஒலி. ஸோ இதில் நுழையும் முன்னில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இயற்கை வந்து எவ்வளோ முக்கியமானது மனிதனோடது, மனிதனோட இயற்கை எப்படி ஒன்று ஒன்றுபட்டு இருக்குது, இயற்கை வந்து எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது மனிதனோட வாழ்க்கையில். அப்போ அந்த காலத்துல இருந்து மனிதர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா மரம் வளர்த்து, ஸோ அந்த மாதிரியான இயற்கையோட ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன்றுபட்டு அவங்க வந்து வாழ்ந்திருக்காங்க. ஸோ அப்போ மரம் வளர்க்குறனால என்ன பயன், நம்மளுக்கு உயிர்வளி வந்து அதில் இருந்து தான் கிடைக்குது. ஸோ ஆக்சிஜன் நம்மளுக்கு மரத்து மூலியமாக தான் கிடைக்குது. ஸோ அப்போ அந்த க்ரீன் அந்த பச்சை பச்சை இலைகள் மூலியமாக தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு தான் மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அப்படிங்கிற அந்த வரிகள் எல்லாமே கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அது எல்லாமே உண்மையும் கூட. ஸோ அந்த மாதிரி இயற்கையோட முக்கியத்துவம் வந்து நம்மளுக்கு இன்றைக்கும் குறையாமல் இருக்குது. ஸோ அப்போ வந்து மரங்களை நம்ம வளர்க்கணும், அப்போ மரங்களை நம்ம காக்கணும். அப்போ தான் நம்மளால் மனிதனா மனித குலத்தால் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறத அந்த நிலைமுறையில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க இந்த சமயத்தில் கவிஞரோட கண்ணில் ஒரு எதுவுமே இலையெல்லாம் இல்லாத ஒரு பட்டு போன ஒரு மரம் வந்து கண்ணில் தென்படுது. அந்த மரத்தை பார்த்து கவிஞருக்கு என்ன மாதிரியான உணர்ச்சிகள் வந்து எழுந்திருக்கு. ஸோ அதை பார்த்து தான் அவருக்கு என்னென்ன ஞாபகம் வந்திருக்கு, அந்த மரத்தை எப்படி வந்து பார்த்து என்ன மாதிரியான வரிகளை கொண்டு அந்த மரத்தை பாடுறாரு அப்படிங்கிறது தான் இந்த பாடல். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, மொட்டை கிளையோடு நின்று தினம் பெருமூச்சு விடும் மரமே. ஸோ அப்போ இதில் எதுலேயுமே கிளை கிடையாது. ஸோ மொட்டையாக தான் அந்த மரம் இருக்குது. ஸோ ஒரு இலையுமே கிடையாது. அப்போது அது அதோட வாழ்க்கையில் இருந்த ஹோப் அப்படிங்கிறது போயிருச்சு. ஸோ இனிமேல் நம்மளுக்கு இலை எதுவும் வரப்போகிறதில்ல, நம்ம இனிமேல் அவ்வளோதான், நம்மளோட வாழ்நாளை எண்ணி நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான், முடியக்கூடிய நாள் என்னைக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எண்ணி காத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ மொட்டை கிளையோடு நின்று தினம் பெருமூச்சு விடும், அவ்வளோதான், இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமூச்சு விடும் மரமே வெட்டப்படும் ஒரு நாள் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தது ஏனோ.
அப்போ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க, இப்போ இந்த மரம் எதுக்கு பயன்படும், இனிமேல் இதுலேருந்து எந்த ஒரு காயோ கனியோ எதுவுமே வரப்போகிறதில்ல, இலைகள் வரப்போகிறதில்ல. அப்போ இந்த மரத்தை வந்து எந்தத்துக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க, வெட்டி அதை விறகுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க, அதை காய வச்சு அதை வந்து இது இது பண்ணிக்குவாங்க. அப்போது என்னைக்கு வந்து நான் வெட்டப்பட போகிறேன் அப்படிங்கிற அந்த நாளை எண்ணி அந்த மரம் வந்து காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கான இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்காக நீ இந்த மாதிரி, அதாவது நெகட்டிவாக, இனிமேல் நான் எதுக்கு பயன்பட போகிறேன், அப்போது நான் வந்து என்ன எதுக்கு தான் வந்து யூஸ் ஆவேன் அப்படின்னா விறகு எரிக்கிறதுக்கு தான் நான் வந்து யூஸ் ஆவேன், அதனால் வெட்டப்படும் நாள் என்னைக்கு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து நான் காத்துக்கிட்டு இருக்கிறது, எதிர்பார்த்து அந்த மரம் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அது ஏன் வந்து நீ அப்படி அந்த மாதிரி நினைக்கிற அப்படின்னு சொல்லி கவிஞர் கேட்குறாரு. அடுத்தது கு குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை. ஸோ அப்போது இப்போ இந்த இந்த ஒரு காலத்தில் இந்த மரம் எப்படி இருந்துச்சு, இலை தலைகளோட நிறைய ஃபுல்லாக அழகாக இருக்கும்போது அந்த மரத்தோட நிழலில் வந்து உட்கார்றதுக்கு, நிழல் மரம்னாலே நிழல் தரக்கூடியது, அப்போ உட்கார்றதுக்கு ஒரு இடமாகவும் அதே போல் பல மலர்கள் வாசனை மிகுந்த கந்த மலர்கள்னா மனம் மிகுந்த மலர்களை தந்த இந்த மரம் கூரை விரித்த இலை, அந்த அளவுக்கு கூரை போல் அதோட இலைகள் ஃபுல்லாக அந்த பிரான்ச்சஸ் அந்த கிளை அந்த இலை எல்லாத்தையும் பார்க்கும்போது கூரை வேய்ந்து எப்படி அதன் அந்த கூரை கடியில் இளைப்பாரம் வந்து வெயில் தாக்கத்துக்கு வந்து தவிக்கிறதுக்காக உட்காருவோமோ தணிக்கிறதுக்கு, அதே போல் அந்த மரத்தினுடைய இலைகள் வந்து கூரை விரித்ததை போன்று இருந்தது அப்படின்னு சொல்லி ஊமையாக வந்து தமிழ் ஒலி வந்து சொல்கிறாரு. அப்போ அந்த மரத்தினுடைய இலைகளை வந்து எதுக்கோ உவமைப்படுத்துறாரு, கூரை விரித்திருந்தது போல இருந்தது அப்படின்னு சொல்லி உவமைப்படுத்துறாரு. அடுத்து வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தத குமைந்ததனையோ. அப்போ வந்து இதில் என்ன சொல்கிறாங்க, அப்போது இப்போ இப்போ இந்த மரம் பார்க்க எப்படி இருக்குது, ஏதோ ஒரு தீப்பட்டு வெந்து கருகிய மாதிரி தான் இந்த நிறம் வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த இந்த பட்டை மரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பட்டு போன மரம். ஸோ அதோட கலர் எப்படி இருக்கும், ஸோ அதில் எந்த ஒரு க்ரீனிஷ் கலர் இருக்காது, ஸோ எந்த ஒரு எல்லோயிஷ் டிண்ட் கலர் எதுவுமே இருக்காது. ஸோ அது விறகு எரிக்கிறது அந்த கருகருன்னு அந்த ப்ரௌனிஷ் கலரில் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி நிறம் வர்றதுக்கு காரணம் என்ன, கட்டை கட்டையெனும் பெயர் உற்று கொடுத்துயர். ஸோ அப்போ இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அடுத்தது இப்போ இந்த மரம் வந்து கட்டை. ஸோ அப்போ இந்த மரத்துக்கே என்னன்னு சொல்கிறாங்க, இது வெறும் கட்டைக்கு தான் பயன்படக்கூடிய மரம். அதனால் அது வந்து இது என்னன்னு சொல்கிறாங்க, கட்டையெனும் பெயர் உற்று கொடுத்துயர்பட்டு கருதினையே. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ ஒரு காலத்தில் இப்படி செல்வ செழிப்போடு இருந்த அந்த மரம் பூக்கள் பூத்து குலுங்க, அதில் வந்து பறவைகள் உட்கார, அதே போல் அதோட இலைகள் எல்லாம் வந்து கூரை போல வே விரிந்திருந்து அந்த அளவுக்கு வானை முட்டும் அளவுக்கு அந்த அளவுக்கு விரிந்திருந்த ஒரு அழகான மரம் இன்றைக்கி அதோட பெயர் என்ன, கட்டை. ஸோ கட்டை எனும் பெயர் உற்று கொடுந்துயர். அப்போ அது எந்த அளவுக்கு துயரத்தை வந்து தாங்கியிருக்கும், அதோட மனம் எப்படி வா வாடி இருக்கும், இப்படி இருந்தோம் இப்படிலாம் இருந்தோம், இன்றைக்கி நம்ம நம்மளை இப்படியெல்லாம் இதுக்கு எதுக்குமே பயன்படாமல் ஒன்று நிற்கிறோம், நம்மளோட பெயர் இப்படி கட்டை அந்த மாதிரி கருகிய கருகிய நிறத்துக்கு நம்ம வந்துட்டோம், யாருக்குமே ஒரு பயன்படாமல் இருக்கும், நம்மளை தேடி வந்து ஒரு பறவைகள் வர்றதில்ல, பூக்கள் வாசனை வர்றதில்ல, அதே போல் ம மக்கள் வந்து நிழலில் இளைப்பாறத்துக்கு வர்றதில்ல.
ஸோ எத்தனை பெரும் பெருந்துயரத்தை வந்து பெற்றிருக்கும் அந்த மரம். ஸோ எவ்வளோ மனம் வாடி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பட்டை என்னும் உடை இற்று கிழிந்தெழில் முற்றும் இது இழந்ததனையே. அப்போ இந்த இதோட உடை அப்படின்னு நம்ம அந்த மரத்தோட உடை அப்படின்னா அது மேலே இருக்கக்கூடிய அந்த பட்டை. ஸோ அப்போ இந்த பட்டை நம்ம பார்ப்போம் அப்படியே. ஸோ இப்போ இந்த மரத்தோட உடை அப்படிங்கிறது நம்ம எதை தான் சொல்லுவோம், அந்த பட்டை, அந்த பேர்ந்துட்டு வரக்கூடிய அந்த பட்டை தான் அதோட உடையாக வந்து இப்போ இருக்குது. அடுத்தது காலம் எனும் புயல் சீறி எதிர் எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிட காரணம் நீட்டிய போல இடர் ஏந்தி உழைக்கின்ற உழைக்கின்றனையே. அப்போது இது இந்த மரத்தையும் ஒரு மனிதனையும் இப்போ கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ உண்மைப்படுத்துகிறாங்க, இவன் எப்படி இருக்கான், அந்த மரம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இந்த மரம் எப்படி என் தன்னால் எந்த ஒரு இனிமேல் எதுவுமே நம்ம ஆக மாட்டோம், நம்மளால் எந்த ஒரு முயற்சியுமே நம்ம எடுக்க முடியாது, நம்ம எவ்வளோ பண்ணாலும் நம்மளால் திருப்பி இது பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நிற்கிதோ, அதே போல் ஒரு மனிதன் வந்து எப்படி இருக்கான் அப்படின்னா காலமெனும் புயல் வந்து அவனை தாக்குது, ஸோ அவனை அடிக்குது. ஸோ அந்த சீற்றத்தை அந்த புயலை வந்து எதிர்த்து அவனால் நிற்க முடியல. ஸோ அந்த அளவுக்கு கலங்கி நிற்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து எப்படி வந்து திசை தெரியாமல் நிற்பானோ அதே போல் இந்த மரமும் தன்னந்தனியாக எந்த ஒரு எதிர்ப்பு முயற்சியும் இல்லாமல் அந்த மரமும் அதே போல் தனிமையில் வாடிக்கொண்டிருக்கு. அடுத்தது பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும் மூடு பனித்திரையூடு புவிக்கொரு மேகம் கொடுத்ததும். அப்போது ஒரு காலத்தில் வந்து இப்போவும் சரி அப்போவும் சரி அந்த மரம் வந்து அந்த அளவுக்கு பூக்கள் பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் பறவைகளாக இருக்கட்டும் தேனீகளாக இருக்கட்டும் எல்லாம் அந்த மரத்தை சுற்றி அந்த பூக்களை சுற்றி அந்த பூக்களில் இருக்கக்கூடிய தேன் வந்து எடுக்கிறதுக்காக அவ்வளோ கலகலன்னு இருந்த ஒரு இடம். இப்போ அப்போ என்ன பண்ணுவோம், அந்த அந்த பறவைகள் வந்து அந்த மரத்தில் உட்காந்து அந்த மரத்துக்காகன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு பாடலை வந்து இசைக்கும், அதோட ஹம் பண்ணும், அதோட வாய்ஸில் அது வந்து பாடும். ஸோ அதை கேட்கும்போது அந்த அளவுக்கு அந்த மரத்துக்கும் இனிமையாக இருக்கும். ஸோ தன்னை சுற்றி இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை பேருக்கு நம்ம பயன்படுறோம் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சியும் இருந்துச்சு. அதே போல் மூடு பனித்திரை புவிக்கு ஒரு மேகம் கொடுத்துடுவோம். ஸோ அப்போ அந்த பனிகள், அந்த மூடு பனி, அந்த மரத்தில் வந்து காலையில் வந்து ஃபியூ டியூ ட்ராப்ஸ் வந்து நம்ம பார்ப்போம். அப்போ அந்த மூடு பனித்திரை வந்து ஸோ அந்த மேகம் வந்து என்னத்தை கொடுக்குதான், ஒரு மூடு பனித்திரை போல் ஒரு ஒரு அமைப்பை வந்து அந்த மேகங்கள் வந்து கொடுக்குது. ஸோ அப்போ பூமிக்கு புவிக்கொரு மேகம் கொடுத்ததும், புவிக்கு எப்படி மேகம் வந்து ஒரு ஒரு பனி ஒரு ஒரு கவசத்தை கொடுக்குதோ அதே போல் இந்த மரத்துக்கு வந்து ஒரு பனிகள் வந்து அந்த இலை இருக்கும்போது அந்த பனிகள் எல்லாமே வந்து மேகம் போல் அந்த பனிகள் வந்து அந்த அளவுக்கு ஒரு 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 திரை மாதிரி இருந்துச்சு. இப்போ எதுவுமே இல்லை. ஸோ அப்போ எப்படி இருக்கு இப்போ? ஆடும் கிளைமிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்தவும். அப்போ அந்த மரத்தை சுற்றி குழந்தைங்க சிறுவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, விளையாடுவாங்க, இந்த குதிரை விளையாட்டுலாம் விளையாடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த விளையாட்டெல்லாம் அந்த மரத்தை சுற்றி அந்த குழந்தைகள் வந்து கீழே விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தது.
ஏடும் தருங்கதையாக முடிந்தன இன்று வெறுங்கனவே. இது எல்லாம் இப்போ எப்படி இருக்குது? கனவு போல இருக்குது. அந்த காலத்தை நினச்சி பார்க்கும்போது இப்போ எதுவுமே இல்லாமல் அந்த மரம் அந்த மரம் வந்து பட்ட மரமாக தனிமையில் வாடிக்கிட்டு இருக்குது. ஸோ எதுக்குமே ஒரு பயன்படாத ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு மரமாக வாடிக்கிட்டு இருக்கு, பட்டு போன அந்த மரம். ஸோ அதோடைய காலங்கள் எப்படி இருந்துச்சு? பூக்களாலையும் அதே போல் வந்து பறவைகளாலையும் குழந்தைகள் விளையாண்டுக்கிட்டு ஸோ அந்த அந்த பச்சை பசேல்னு பார்க்க அழகாக அந்த மாதிரி இருந்த மரம் இன்னைக்கு பட்டு போய் தன் நிலை மாறி இந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தையும் ஒரு துன்பத்தையும் அதை ஏற்று நின்று கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து தமிழ தமிழ் ஒலி வந்து பாடியிருக்காரு. ஸோ அது கீழே வந்து கொஞ்சம் சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. குந்த அப்படின்னா உட்கார, அதே போல் கந்த அப்படின்னா மனம் வீச, மிசைனா மேலே, விசனம்னா கவலை. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பது பகுபத உறுப்பிலக்கணம் நமக்கு தேவையில்லை. ஸோ அது வந்து நம்மளுக்கு சிலபஸ்லேயும் கிடையாது. நம்மளுக்கு பிரித்தெழுதுக மட்டும் நம்ம பார்த்தாலே ஓரளவுக்கு போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூல்வெளியில் கவிஞர் தமிழ் ஒலி எந்த ஆண்டு பிறந்திருப்பார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு வரைக்கும் அவரோட காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் எந்த இடத்துல பிறந்திருப்பாருன்னா பூ புதுவையில் வந்து பிறந்திருக்காரு. பாரதி யாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகும். அப்புறம் யாருடைய வழித்தோன்றல்? பாரதி யாரோட வழித்தோன்றல், அவரோட வழியில தோன்றி வந்தவர். யாருடைய மாணவனா அந்த தமிழ் ஒலி இருந்திருப்பாருன்னா பாரதிதாசனுடைய மாணவனா தமிழ் ஒலி இருந்திருப்பாரு. மக்களுக்காக நிறைய படைப்புகளை வந்து உருவாக்கியவர் தமிழ் ஒலி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவருடைய நூல்களில் சிலவற்றில் சிலவை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், அதே போல் குருவிப்பட்டி, தமிழரின் சமுதாயம், அதே போல் மாதவி காவியம். ஸோ நம்மளுக்கு நிறைய காவியம் கேட்டிருப்போம், ஸ்பெஷலாக அதை பார்த்துக்கோங்க. ஸோ மாதவி காவியம் அப்படிங்கிறது தமிழ் ஒலியோட நூல். முதலானவை இவர் இயற்றிய படைப்புகள்னு நம்ம இங்கே சொல்லியிருக்காங்க. இப்பாடப்பகுதியில் தமிழ் ஒலியின் கவிதைகள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ பாரதியார் அப்படின்னா பாரதியாரின் கவிதைகள், பாரதிதாசன்னா பாரதிதாசனின் கவிதைகள், கண்ணதாசனின் கவிதைகள், அதே போல் இது வந்து தமிழ் ஒலி கவிதைகள் அப்படிங்கிற அந்த நூல்ல இருந்து இது வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அடுத்து பார்க்கக்கூடியது வந்து கலங்கரை விளக்கம் அப்படிங்கிற ஒரு பா ஒரு நூல் வந்து பார்க்க போகிறோம், ஒரு பாடல் வந்து பார்க்க போகிறோம். கலங்கரை விளக்கம் அப்படிங்கிறதுனாலே நம்மளுக்கு தெரியும் அந்த லைட் ஹவுஸ் அப்படின்ட்டு. ஸோ கலங்கரை விளக்கம் அதோட ஆசிரியர் வந்து கடியலூர் உரித்திரங்கண்ணனார். அப்போ ஊர் பெயரை இங்கே முன்னாடி வச்சு பெயருக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க கடியலூர் அப்படிங்கிறது. சரி, இது நுழையும் முன்ன என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழரோட பண்பாடு எப்படி இருந்துச்சு? ஃபர்ஸ்ட்டும் கடலும் கடல் சார்ந்த இடமும் தமிழரில் வா தமிழரோட வாழ் நிலங்களில் ஒன்றாக இருந்துச்சு. இப்போ நிலங்கள் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு ஐந்து வகையாக பிரிக்கிறாங்க. ஸோ அதில் கடலும் கடல் சார்ந்த இடமும் வந்து இந்த ஐந்து வாழ்நிலங்களில் ஒரு நிலமாக வந்து குறி நம்ம வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும் நம்ம சொல்கிறோம். அப்போ ஃபஸ்ட்டு அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த கடலில் பயணம் பண்ணுறதுக்கு ஒரு தோணியை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறான். அதுக்கப்புறம் அவன் என்ன, அந்த தோணி தான் லேட்டராக வந்து ஒரு களம் உருவாகிறது. களம் அப்படின்னா நம்ம கப்பல் சொல்லுவோம். அந்த தோணி தான் லேட்டராக மாடிஃபை பண்ணி அவன் என்ன பண்ணுறான், கப்பலை வந்து கண்டுபிடிக்கிறான். அதை வந்து களம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த களம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான்னா மீன் பிடிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த கப்பல் அந்த அந்த கடலில் என்ன வளம் இருக்கோ அந்த வளங்களை அவன் எடுக்க ஆரம்பிக்கிறான். முத்துக்களாக இருக்கட்டும், முத்துக்குளிக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து மீன் பிடிக்கலாக இருக்கட்டும். ஸோ அதில் என்னென்ன வளங்கள் இருக்கோ அதை எடுத்து அவன் பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அப்போ பயன்படுத்தினதை அளவுக்கு மீறி அதிகமாக அவன் கையில் இருக்கும்போது அதை மற்றவங்க கிட்ட விற்க ஆரம்பிக்கிறான். அதை தான் வந்து லேட்டராக என்ன பண்ணாங்க, வாணிபம் வாணிகம் வணிகம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது மற்ற நாடுகளுக்கு அவன் வந்து வணிகம் செய்ய ஆரம்பித்தான், மற்ற நாடுகளுக்கு அவன் கொடுக்க ஆரம்பித்தான். அப்போ இங்கே இருக்கிறத கொடுத்தா அங்கே இருக்கிறத வந்து கடல் வழியாக வந்து அவன் வந்து கொண்டு வந்தான். அப்போ மற்ற நாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் எங் நம்ம நாட்டுக்கு எங்கிருந்து வர முடியும் அப்படின்னா கப்பல் வழியாக தான், கப்பல் கடல் வழியாக தான், கப்பல்கள் மூலியமாக தான் வந்து அந்த பொருட்களை வந்து நம்ம இறக்குமதி செஞ்சுட்டு இருந்தோம். ஸோ இப்படி தான் வந்து கடற்பயணம் செஞ்சு அந்த வந்து தமிழரோட அந்த தொழில்நுட்பம் வந்து வளர ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறத நுழையும் முன்னில் கொடுத்துருக்காங்க. பாடல் பார்ப்போம். வானமூன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி வீண் பெறா நிவந்த வேயா மாடத்து இரவல் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. இந்த பாடல்களை படிக்கும்போது அதோட பாடல் வரிகள் எந்த பாடலுக்குரியது, எந்த ஆசிரியருடையது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நம்ம அதுக்கு சொல்லும் பொருள் பார்த்துறோம். மதலை, ஸோ இங்கே இருக்குது வானம் ஊன்றிய மதலை போல. அப்போ மதலை அப்படின்னு என்னன்னு சொல்கிறாங்க, தூண். அப்போது இந்த கலங்கரை விளக்கம் எப்படி இருக்கான்னா, கலங்கரை விளக்கம் வந்து வானத்தை கீழே விழாமல் தாங்கிக்கிட்டு இருக்க ஒரு தூண் மாதிரியான அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கலங்கரை விளக்கம் ஹைட்டாக இருக்கும் இல்லையா. அப்போ அது வந்து ஒரு தூண். எப்படி வந்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் இப்படி போடுறோம், அப்போ அந்த ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து நம்ம தூண் போடுவோம் இல்லையா, அது கீழே விழாமல் இருக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி வானத்தை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்க ஒரு தூணாக வந்து இந்த கலங்கரை விளக்கம் இருக்கான், பார்க்கும்போது அப்படி தெரியுதான். அடுத்து ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி. அப்போ இது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஏ இப்போ இந்த வானம் அந்த ஏற்று சென்னி அப்படிங்கிறது உச்சி, இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. சென்னி அப்படின்னா உச்சி. அப்போது இந்த ஏணி எவ்வளோ நம்ம ஏணியை வந்து எதுக்கு பயன்படுத்துவோம், ஏதோ ஒரு உயரத்தில் இருக்கக்கூடிய பொருளை வந்து எட்ட எடுக்க முடியாத பொருளை நம்ம எட்டுறதுக்காக எடுக்கிறதுக்காக அந்த ஏணியை போட்டு அது மேலே ஏறுவோம். ஆனால் இது மேலே இந்த ஏணி கொண்டு ஏற முடியாத உயரத்தை வந்து பெற்றிருக்கதான் இந்த கலங்கரை விளக்கம். ஸோ ஏணி போட்டாலும் அது மேலே ஏற முடியாத அளவுக்கு அத்தகைய வானத்தை முட்டும் அளவுக்கு அதோட உயரம் வந்து இருக்குது. ஸோ ஏணி சாத்தி ஏற்றருஞ்சென்னி விண்பெறா நிவந்தை வேயா மாடத்து. ஸோ அப்போ அதோட மாடம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா கூரையால் வேயப்பட்ட மாடம் கிடையாது. அந்த கலங்கரை விளக்கத்தோட மாடம் மேற்பகுதி எப்படி இருக்குது அப்படின்னா சாந்தினால் பூசப்பட்ட விண்ணை முட்டும் அளவுக்கு அந்த மாடத்தின் உயரம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இரவில் மாட்டிய இலங்கு சுடர். ஸோ இலங்கு சுடர் அப்படிங்கிறது வந்து சுடர் அப்படின்னா நம்மளுக்கு தீச்சுடர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நெகிழி அப்படின்னாலும் தீச்சுடர் நெகிழி, அப்ப நெகிழி அப்படின்னாலும் தீச்சுடர் தான். அப்போ இரவில் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த லேம்ப் வந்து இதில் எரியும் இல்லையா, லைட் வந்து எரியும். அது எப்படி எரியுதான் அப்படின்னா தீச்சுடர் மாதிரி அப்படி கொழுந்து விட்டு தீ பொறிகள் வர அந்த அளவுக்கு எரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. உறவு நீர் அழுவந்து ஓடுகளம் கரையும் துறை.
அப்போ என்ன பண்ணுது? ஸோ இது எதுக்காக இந்த லைட், இந்த இந்த லைட் ஹவுஸோட ஸ்பெஷாலிட்டி என்ன? ஸோ வழி தெரியாமல் கடலில் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்க அந்த கப்பலுக்கு அந்த தூரத்தில் எரியக்கூடிய அந்த விளக்கானது இங்கே தான் கரை இருக்குது, நீங்கள் வந்து சேரலாம் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டிக்காக தான் இந்த லைட் ஹவுஸ் வந்து நம்ம அமைக்கிறோம். அதுக்கு தான் அந்த கலங்கரை விளக்கத்தின் பயன் அதுதான். அப்போ வழி தெரியாமல் கலங்கிக்கிட்டு இருக்க ஒரு களத்தை, களம்னா கப்பல், ஸோ அந்த களத்தை கரைக்கு கொண்டு வந்து சேர்ப்பது எதுதான்? இந்த கலங்கரை விளக்கம் தான். அதுதான் அதோட பயன் அப்படின்னு சொல்லி இதில் முடிச்சிடுறாங்க. ஸோ சொல்லும் பொருளும் அலுவம் அப்படின்னா கடல், நெகிழினா தீச்சுடர், வேயா மடம் அப்படின்னா எதால வேயப்படாத மாடம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்துங்க. வெய்கோலால் வேயப்படாதது. அப்போ எதால வேயப்பட்டது? திண்மையான சாந்து பூசப்பட்ட மாடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சென்னி அப்படிங்கிறது உச்சி. அடுத்தது பார்த்தீங்கன்னா உறவு நீர் அப்படிங்கிறது பெருநீர் பரப்பு, இந்த கடலை தான் சொல்கிறது தான் உறவு நீர். அதே போல் கரையும் அப்படின்னா அலைக்கும். ஸோ இதுதான் வந்து சொல்லும் பொருளும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பாடலின் பொருள் ஒரு வாட்டி வாசிச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம சொன்ன அந்த மீனிங் தான் வந்து அந்த பொருளில் இருக்கும். ஸோ இதோட ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் வந்து சங்ககால புலவரில் ஒருத்தராக இருந்திருக்காரு. சங்ககால புலவரில் ஒருத்தர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் கடியலூர் என்ற ஊரில் வந்து வாழ்ந்தனார. இவரோட பெயருக்கு முன்னாடி அடைமொழியாக ஸோ கடியலூர் அப்படிங்கிறத சேர்த்துக்கிறாரு. இவர் பத்து பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும் இந்த ரெண்டு நூலையுமே இவர் வந்து இயற்றியிருப்பார். நம்ம ஏற்கனவே அறநூல்களில் பார்த்துருப்போம். ஸோ பத்து பாடல். ஸோ அந்த பத்து பாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு நூலை வந்து இவர் இயற்றியிருப்பார். அப்போ பெரும்பாணாற்றுப்படை மற்றும் பட்டினப்பாலையின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தொண்டைமான் இளந்திரையன். ஸோ இந்நூலின் முப்பத் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு முதல் முந்நூற்றி ஐம்பத்து ஓரு வரை உள்ள அடிகள் நமக்கு பாடமாக தரப்படுது. இது எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ இந்த கலங்கரை விளக்கம் அப்படிங்கிற நம்ம பார்த்த இந்த பாடல் வந்து எந்த நூல்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு? பெரும்பாணாற்றுப்படை. இவர் இயற்றிருக்காரு இல்லையா, பெரும்பாணாற்றுப்படை மற்றும் பட்டினப்பாலை. அப்போ அந்த பெரும்பாணாற்றுப்படையிலிருந்து தான் இந்த கலங்கரை விளக்கம் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த பெரும்பாணாற்றுப்படையோட எத்தனாவது வரிகள் நம்மளுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க? முந்நூற்றி நாற்பத்தி ஆறுல இருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒம் ஒன்றாவது வரி வரைக்கும் நம்மளுக்கு இங்கே பாடமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பெரும்பாணாற்றுப்படையாக இருக்கட்டும், இல்லை வந்து கலங்கரை விளக்கமாக இருக்கட்டும், கலங்கரை விளக்கமே அதுலேருந்து எடுத்தது. அப்போ ரெண்டுமே கேட்டாலும் அதோடைய பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னு கேட்டாலும் யார் தான்? தொண்டைமான் இளந்திரையன் தான் வந்து இந்த பெரும்பாணாற்றுப்படையோட பாட்டுடை தலைவன். அடுத்தது வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர் பாணர் போன்ற பாணர் போ போ பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம். அப்போ ஆற்றுப்படை இலக்கியம் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்ன, அதுக்கான டெஃபினிஷன் என்ன அப்படின்னா, வள்ளல் ஒருவரிடம் வந்து பரிசு பெற்று திரும்பும் ஒரு புலவர், ஒரு புலவராக இருக்கட்டும், அந்த இல்லைன்னா பாணர், பாணர் அப்படிங்கிறதா ஏதாவது ஒரு இரவல் கேட்டு போகிறவங்க. ஸோ அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படும் ஒரு நூல் தான் வந்து இந்த ஆற்றுப்படை இலக்கியம். ஸோ அப்போ என்ன சொல்ல வராங்க, ஒரு புலவர்கிட்ட இங்கே பாருப்பா, அங்கே அந்த இடத்துல ஒரு அரசர் வந்து இருக்காரு, அந்த அரசருக்கு வந்து இந்த மாதிரி நீ போய் பா இந்த மாதிரி கண்டென்ட்டில் இந்த மாதிரி நீ பாடல் வந்து பாடினா உனக்கு நிறைய செல்வங்கள் தருவார், அப்போ நீ போய் தாராளமாக அந்த அரசர்கிட்ட பாடலாம் அப்படின்னு சொல்லி புலவருக்கோ இல்லை பாணருக்கோ ஒரு அறிவுரையாக ஒரு வழிமுறையாக சொல்லக்கூடிய ஒரு நூல் தான் இந்த ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து பாட்டில் என்னென்ன நூல் இருக்குது, நம்ம இதை ஏற்கனவே உங்களுக்கு அறநூல்களே நான் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருந்துருப்பேன். திருமுருகாற்றுப்படை, பெருநார் ஆற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாடை, மலைபடுகடாம். ஸோ இந்த பத்து நூல்களும் எதுக்குள்ளே வருது? பத்து பாட்டுக்குள்ளே வருது. அதே போல் பதினெட்டு நூல்கள் பதினெண்டு கீழ்கணக்கில் வரும். ஸோ இதெல்லாமே நம்ம அறநூல்களில் அந்த சங்க இலக்கிய நூல்களில் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது புக் பேக்கில் ஒரு சில கொஷின்ஸ் இருக்குது. ஸோ வேயா மடம் எனப்படுவது எது? ஸோ வேயா மடம் அப்படிங்கிறது என்னது? சாந்தினால் பூசப்பட்ட மாடம். அடுத்து உறவு நீர் அழுவம். இதில் அழுவம் என்னும் சொல் குறிக்கக்கூடிய பொருள் நான் சொல்லும் பொருளும் கேட்டிருக்காங்க. அழுவம் அப்படிங்கிறது என்னது? கடலை குறிக்கும். அடுத்து கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவன. ஸோ துறைமுகம் எங்கே இருக்குன்னு தெரியாமல் வழி தெரியாமல் கலங்கி நிற்கக்கூடியது எது? மீன்களா, மரக்கலங்களா, தூண்களா, மாடங்களான்னு கேட்குறாங்க. ஸோ மரக்கலங்கள், கப்பல் தான் வழி தெரியாமல் கலங்கி நிற்கும். அப்போ வந்து option B is right answer. தூண் என்னும் பொருள் தரும் சொல். அப்போ இங்கே தூண், தூண் அப்படின்னா மதலை ஏற்றிய, அப்போ மதலை, மதலைனா தான் இங்கே தூண். அப்போ இந்த சென்னி அப்படிங்கிறதுக்கான பொருள் என்ன அப்படின்னு அதையும் பார்த்துருங்க. சென்னி அப்படின்னா உச்சி. நெகிழி அப்படின்னா நம்ம என்னன்னு சொன்னோம்? சரி, ஏற்கனவே இங்கே மேலேயே பார்த்துட்டோம். ஸோ இல்லை நெகிழி அப்படின்னு பார்த்துருப்போம். தீச்சுடர் அப்படின்ட்டு. அப்போ நெகிழினா தீச்சுடர். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வயலும் வாழ்வும். ஸோ இதில் வந்து இதோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா தொகுப்பாசிரியர் கி. வா. ஜெகநாதன் வந்து இதை தொகுத்து வழங்கியிருப்பார். ஸோ இதில் எதை சொல்கிறாங்கன்னா நுழையும் முன்னில் நிறைய வகையான தொழில்கள் வந்து நம்ம உலகத்தில் வந்து நடைபெற்றிருக்கு. அதில் வந்து மிக முக்கியமான தொழிலாக நம்ம கருதுறது எந்த தொழிலை தான்? உழவு தொழில் தான். உழவு தொழில் தான் இன்றியமையாத தொழில். அதுதான் நம்மளுக்கு மனிதனுக்கு வந்து ஒரு உணவு கொடுக்கக்கூடிய ஒரு தொழில். அப்போது அந்த உழவு தொழில் சாதாரணமாக பண்ண முடியாது. இதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னா ஃபஸ்ட்டு நிலத்தை வந்து கரெக்டாக தேர்ந்தெடுக்கணும். அந்த நிலத்தின் தன்மைக்கு ஏற்றவாறு அதில் வந்து நம்ம பயிரிடணும், நாற்று நடணும், கரெக்டான தண்ணியை பாய்ச்சணும், அதிகமாக பாய்ச்சிடக்கூடாது, அதில் களை எடுக்கணும், கரெக்டான நேரத்தில் நெல்மணிகள் நம்ம வந்து அறுவடை செய்யணும். அதுக்கப்புறம் அறுவடை செஞ்சதுக்கப்புறமும் வேலை இருக்குது, போர் அடிக்கணும், அப்புறம் நெல்லை பறிக்கணும். ஸோ இந்த மாதிரியான வேலைகள் இருக்குது. அப் அதுக்கப்புறம் தான் ஒரு உணவு அப்படிங்கிறது நம்மளுக்கு தயாராகுது. ஸோ அப்போது இத்தனை வகையான ப்ராசஸும் வந்து நடைபெறணும் அப்படின்னா அது எந்த தொழிலில் தான் நடைபெறுதுன்னா உழவு தொழில் தான் நடைபெறுது. அதுக்கான பாடை தான் இது, பாடல் தான் இது. இது படிச்சிங்கனாலே உங்களுக்கு இது வாய்மொழி பாட்டாக இருக்கும். இந்த பாட்டு என்ன அப்படின்னா இந்த மாதிரி வயல்வெளிகளை இறந் இறங்கி வேலை செய்கிற அந்த பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அந்த கலப்பு தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான பாடல்களை அவங்க வந்து பாடிக்கிட்டே வேலை செய்வாங்களாம். ஸோ ஓடையெல்லாம் தாண்டி போயிட போய் ஏழேலங்கிடி ஏலேலோ இந்த மாதிரியான அந்த பாடல் வரிகளை அப்படியே பாடிக்கிட்டே அவங்க வேலை செய்யும் போது அந்த கலப்பு வந்து அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலை இந்த பாடலை வந்து பாடிக்கிட்டே வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட சொல்லும் பொருளும். ஸோ இந்த வரிகளை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இது எல்லாமே சும்மா பாடல் மாதிரி தான் இருக்கும். பாடலின் பொருள் நம்ம இப்போ பார்த்துருவோம்.
ஸோ சொல்லும் பொருளாக குழி அப்படின்னா நில அளவை பெயர். ஸோ ஒரு நில அளவை குறிக்கிறது குழி அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா சாண் அப்படிங்கிறத நீட்டல் அளவை. இது ரெண்டுக்கும் க குழப்பிக்க கூடாது, டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. ஒரு குழி ஒரு ஜான் ஒரு வயிற்றுக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு ஜான் அப்படின்னா அது வந்து நீட்டல் அளவை. நம்ம வந்து ஹைட்டு மெஷர் பண்ணுறது ஒரு ஜான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால அதை நீட்டல் அளவைன்னு சொல்கிறோம். குழி அப்படிங்கிறது நில அளவை பெயர். நிலத்தை அளக்கக்கூடியதுக்கு நம்ம குழி, குழி ஆழ குழி தோண்டி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அது நிலத்தின் அளவை குறிக்கிறது அது. சாண் அப்படிங்கிறது நம்ம ஹைட்டு, ஓகேவா, நீட்டல் அளவை. அடுத்து மணி அப்படிங்கிறது முற்றிய நெல். சும்மாடு அப்படிங்கிறது பாரம் சுமப்பவரின் தலையில் வைத்து கொள்ளும் ஒரு துணிச்சுருள். ஏதாவது ஒரு வெயிட் நம்ம கூடையெல்லாம் தலையில் வச்சோம்னா அதுக்கு மேலே அந்த துண்டை வந்து அப்படியே சுற்றி வச்சிருப்பாங்களே, அதுதான் வந்து சும்மாடு அப்படின்னு சொல்கிறது. அடுத்து சீலைனா அவங்களோட புடவை. மடை அப்படின்னா வயலுக்கு அந்த மடையை பா மடையில் நீரை பாய்ச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, மடைனா வயலுக்கு நீர் வரும் வழி. அதே போல் கழலுதல் அப்படிங்கிறது உதித்தல். ஸோ இந்த பாடலின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உழவு செய்யும் மக்கள் வந்து ஓடையை கடந்து செய்து கடந்து செய் சென்று ஒன்றை குழி நிலத்தை தேர்ந்தெடுத்தனர். அப்போ உழவு செய்யக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்க, அங்கே அந்த ஓடை வருது, அந்த ஓடையை தாண்டி அவங்க போய் ஒரு நிலத்தை வந்து ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க, எந்த நிலத்தில் வந்து செய்யணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த நிலத்தை வந்து எந்த அளவையை கொண்டு அளக்குறாங்க, குழி அப்படிங்கிற ஒரு அளவையை கொண்டு அளக்குறாங்க, அது நில அளவை. அப்போ எத்தனை குழியை கொண்ட நிலத்தை அளக்குறாங்க, ஒன்றை குழி. தெளிவாக பார்த்துக்கோங்க, ஒன்றை குழி நிலத்தை தேர்ந்தெடுத்தனர். அடுத்தது பெண்கள் புடவையை அப்போ என்ன பண்ணுறாங்க, எடுத்து ஏறி சொருகிக்குவாங்க இல்லையா, ஸோ ஈறு கட்டி நடவு செய்ய ஆரம்பிக்கிறாங்க, வயலில் இறங்கி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நாற்று பறிக்கும் போது ஆண்களும் பெண்களும் வயல் வரப்பில் உள்ள நண்டுகளை பிடித்தனர். அப்போ அந்த நாற்று இது பண்ணும்போது அங்கே ஏற்கனவே தண்ணி ஊற்றி நல்லா இதாக தானே ஈர ஈரம் நிறைந்த ஒரு பகுதியாக தான் இருக்கும். அந்த இடத்துல வந்து வயல் நண்டுகள் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ நண்டுகளை பிடித்து கொண்டு அந்த வேலையை நாற்று நட்டுக்கொண்டு அந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அடுத்தது ஒரு சாணுக்கு ஒரு நாற்று வீதம் சுறுசுறுப்பாக நட்டனர். அப்போ அந்த ஒரு நாற்று நடுறாங்கன்னா ஒரு நாற்றுக்கும் இன்னொரு நாற்றுக்கும் ஒரு ஒரு லென்த் ஒரு டியூரேஷன் வந்து இடம் விட்டுருப்போம் நடுவாங்க இல்லையா, அது எவ்வளோ அப்படின்னா ஒரு சாணுக்கு ஒரு நாற்று வீதம். அப்போ எவ்வளோ அளவு விடுறாங்க, ஒரு சாண் அளவு விடுறாங்க. ஒரு நாற்றுக்கும் இன்னொரு நாற்றுக்கும் இருக்கக்கூடிய அந்த அளவு எவ்வளோ அப்படின்னா ஒரு ஜான். அடுத்து நடவு நட்ட வயலின் மண் குளிருமாறு மழை வழியே நீர் பாய்ச்சினர். அப்போ நாற்று நட்டால் மட்டும் போடாதுன்னு அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து அதை வந்து நீர் பாய்ச்சி அந்த பயிரை வந்து வளர்க்கணும். ஸோ அப்போ நீரையும் பாய்ச்சுறாங்க. நட்ட நெற்பயிர்கள் வரிசையாக வளர்ந்து செழித்து நின்றன. அந்த பயிரெல்லாம் என்ன பண்ணுது, நல்லா வளர்ந்துருச்சு, இப்போ வளர்ந்து செழித்திருச்சு. பால் பிடித்து முற்றிய நெல்மணிகளை மனமயங்குமாறு வ விளைந்தன. அப்போ அந்த அளவு கஷ்டப்பட்டு அந்த விளைந்த அந்த பயிரில் நல்லா பால் பிடித்து மணிகள் வந்து அதுவும் நல்லா முற்றி போய் நல்லா மனம் குளிர அந்த நெல்மணிகள். ஏன்னா வந்து நிறைய கால சீற்றத்தாலையும் மாற்றத்தாலையும் பயிர்கள் வந்து எவ்வளவோ சேதமடையுது. அப்போ மணிகள் வராமல் போயிடுது, சாய்ந்துருது பயிர், தண்ணி இருக்காது, வெள்ளம் வந்துடுது. இந்த மாதிரி இதெல்லாம் இல்லாமல் மனம் குளிர அந்த பயிர்களை அவங்க பார்க்கும்போது அந்த அளவுக்கு அவங்களுக்கு மன நிறைவாக இருக்குது. நம்மளே இப்போ ஒரு பூச்செடி வைக்கிறோம் அப்படின்னா அந்த செடியை பத்திரமா பாதுகாப்போம், டெய்லி தண்ணி ஊற்றுவோம், அதுக்கு நிறைய உரம் போடுவோம், எப்படா அதில் பூ வரும் அப்படின்னு நம்ம டெய்லி போய் பார்த்துட்டு இருப்போம். அதில் ஒரு இலை விட்டாலுமே அந்த அளவுக்கு நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு டெய்லி நம்ம தானே தண்ணி ஊற்றி அதை அந்த கண்ணு கருத்துமாக பார்த்துக்கிறோம், வெயிலில் வைக்கிறோம், நிழலில் வைக்கிறோம். அப்போ அதில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய அந்த பூவை பார்க்கும்போது எந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருக்குமோ அந்த அளவுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சோமே, அப்போ இத்தனை அளவுக்கு அதில் வந்து நெல்மணிகள் வந்து வளர்ந்து முற்றி நிற்கிற அள பார்க்கும்போது அந்த அளவுக்கு அவங்களுக்கு மன நிறைவு இருக்கும், மன மகிழ்ச்சி இருக்கும். அடுத்து அறுவடை செய்த நெற்கதிர்களை கா கட்டுகளாக கட்டி தலைக்கு சும்மாடு வைத்து, சும்மாடுனா ஏற்கனவே நான் சொன்னேன், இந்த சும்மாடு அப்படிங்கிறது அந்த துண்டால் வச்சு அந்த கட்டக்கூடிய ஒரு தலைப்பாகை மாதிரி. ஸோ அறுவடை செய்த அந்த நெற்தாள் என்ன பண்ணுறாங்க, கட்டுக்கட்டாக கட்டி அவங்கள தலையில் தலையில் மேலே வைத்து தூக்கி சென்று எங்கே போய் போடுறாங்க, களத்தில் வந்து அந்த கட்டுக்கட்டாக போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த கட்டி போட்ட அந்த நெற்கதிர்களை அடிப்பாங்க, கதிர் அடிப்பாங்க. அடிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய நெல்மணிகள் வந்து கீழே விழும். ஸோ கதிரெடுத்து நெல்தாள்களை கீழ் கீழ் கத்தி மாடுகளை கொண்டு மிதிக்க செய்தனர். அப்போ என்ன பண்ணுவாங்க, இன்னும் மிச்சம் மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே அந்த பதரில் இருந்து அந்த நெல் அந்த அரிசி வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ அந்த அந்த மாடுகளெல்லாம் வச்சு அதை வந்து மிதிக்க செய்து இந்த மாதிரியான நிறைய வேலையை வந்து அந்த உழவு தொழிலில் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ மாடுகள் மிதித்த நெற்கதிர்கள் இருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன. ஸோ அதில் அந்த கதிர்களில் இருந்து நெற்கதிர்கள்லேருந்து பிரிஞ்சு நெல் மணிகள் வந்து மணிமணியாய் உதிர்ந்தது. இத்தனை வேலைகளை வந்து ஒரு ஒரு விவசாயி வந்து பார்க்குறாப்புல. ஸோ ஒரு நாற்று நடக்கூடிய ஒரு வேலையில், ஒரு உழவு வேலையில் இத்தனை இது நடக்குது. ஸோ இந்த இமேஜை பார்த்தீங்கனாலே அந்த ஒரு ஜானுக்கு கேப் விட்டு எவ்வளோ நடுறாங்க, அவங்க தலைமையில் வச்சு எப்படி சுமந்து கொண்டு போய் அந்த களத்தில் வந்து போடுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த பாடலில் உங்களுக்கு இருக்கும். பாடலும் ரொம்ப அருமையாக இருக்கும் படித்து பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ அதுக்கான பொருள் இதுதான். ஸோ தெரிந்து கொள்வோம்ல, அதையும் கொடுத்துருக்காங்க. அறுவடை செய்த நெற்கதிர்களை வந்து களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர். நெல் தாளில் எஞ்சி இருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்க செய்வார். இதற்கு போரடித்தல் என்று பெயர். இப்போ போரடிக்கிறது அப்படிங்கிறது என்ன, நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு அது மேலே நடக்க விட்டு அந்த இதை பிரிக்கிறது தான் வந்து போரடித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு நாட்டுப்புறம் மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் ஒன்று, ஆணை கட்டி போரடிக்கும் அழகாய் தென்மதுரை அப்படிங்கிற அந்த பாடல் நாட்டுப்புற பாடலும் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட ஆசிரியர் நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடலை நாட்டுப்புற பாடல் எனப்படுகிறது. அப்போ நாட்டுப்புறத்துக்கான டெஃபினிஷன் பார்த்துருங்க. இதனை வாய்மொழி இலக்கியம் என்றும் வழங்குவனர். அப்போ நாட்டுப்புற பாடலுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பெயர் என்ன, வாய்மொழி இலக்கியம். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்னும் நூலில் கி. வா. ஜெகநாதன் தொகுத்துள்ளார். அப்போ நாட்டுப்புற பாடல்களின் தொகுப்புக்கு கி. வா. ஜெகநாதன் வைத்த தலைப்பு என்ன, மலை அருவி. அப்போ மலை அருவி அப்படிங்கிற தலைப்பில் இந்த மாதிரி நான் நாட்டுப்புற பாடல்களை நிறைய கலெக்ட் பண்ணி ஒரு புக்காக வந்து அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த நூல் அந்நூலில் உள்ள உழவு தொழில் பற்றிய பாடல் ஒன்று இங்கு பாடலாக தரப்பட்டது. அப்போ எந்த நூல், நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்னும் நூலில். அப்போது பல்வேறு நூல்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை. அப்போ நூ அந்த தலைப்பு என்ன? எந்த நூலோட தலைப்பு என்ன? மலையருவி அப்படிங்கிறது அந்த நூலோட தலைப்பு. அப்போ அந்த மலையருவி நூலோட கண்டென்ட் என்ன? அந்த நூல் ஃபுல்லாக எதை பற்றி பேசுது? நாட்டுப்புற பாடலை பற்றி தான் அந்த நூல் ஃபுல்லாக இருக்குது. அப்போ அந்த நூலோட தலைப்பு என்ன? மலையருவி. அப்போ நம்மளுக்கு இந்த பாடல் எந்த நூல்லேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க? மலையருவி அப்படிங்கிற அந்த தலைப்புலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஒரு புக் பேக் கொஷின்ஸ் இருக்குது, அதையும் கொஞ்சம் பார்த்துருவோம். ஸோ உழவர் சேற்று வயலில் டாஸ் நடுவர். என்னத்தை நடுவாங்க? நாற்று நடுவாங்க. So option D is the right answer. அடுத்தது வயலில் விளைந்து முற்றிய நெற்பதிர்களை டாஸ் செய்வார். என்ன செய்வாங்க அந்த இடத்துல? அறுவடை செய்வாங்க. Option A. அடுத்து தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஸோ ஆப்ஷன் டி தேர்ந்து கூட்டல் எடுத்து, இங்கே தெடுத்து வராது. ஸோ ஆப்ஷன் டி. ஓடை கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்துல கிடைப்பது ஓடை எல்லாம். ஸோ ஆப்ஷன் பி ஓடை எல்லாம். ஸோ ஆப்ஷன் இங்கே ஓட்டைன்னு இருக்குது. ஸோ இங்கே வந்து ஓடை எல்லாம். So option B right answer. அடுத்து பொறுத்துக்க. நாற்று, நாற்று என்ன பண்ணணும்? நடணும், நாற்று நடுதல். நீர் என்ன பண்ணணும்? அதுக்கு நீரை பாய்ச்சுதல். அடுத்தது கதிர் என்ன பண்ணணும்? கதிரை வந்து அறுத்தல், களையை வந்து பறிக்கணும். ஸோ இதோட வந்து உங்களுக்கு இந்த மூணு டாபிக்ஸ் இந்த கிளாஸில் முடியுது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாமக்கல் கவிஞரில் கவர் ஆகக்கூடிய ஓல்ட் புக் அண்ட் நியூ புக்கில் கவர் ஆகக்கூடிய எல்லா பாடலும் நெக்ஸ்ட் கிளாஸஸில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் tamil test batch வந்து போயிட்டுருக்கு, ஃபுல் பேட்சும் போயிட்டுருக்கு. அதே போல் இலக்கணம்க்கு மட்டும் இப்போ தனியாக ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இலக்கணம் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் ஒன்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு tamil batch போயிட்டுருக்கு. அதுக்கான அமௌண்ட் வந்து டூ ஃபிஃப்டி தான். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அட்மிஷன் வந்து கோயிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ போயிட்டுருக்கு, நீங்கள் அதில் அட்மிஷன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இலக்கணம் வந்து கிளாஸஸும் எடுத்துருவோம், ப்ளஸ் உங்களுக்கு மெட்டீரியல்ஸும் வந்துடும். ஸோ அதே போல் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் நம்ம பார்த்துருவோம். ப்ளஸ் இதுக்கு முன்னாடி T N P S C எப்படியெல்லாம் எலிஜிபிலிட்டி கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாமே நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுக்கான பிடிஎஃப்ஸும் உங்களுக்கு சென்ட் ஆயிரும். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அமௌண்ட்டும் ரொம்ப கம்மி தான். ஸோ அதுக்கான டெஸ்ட் கொஷின்ஸும் உங்களுக்கு வந்து வந்துடுது. ஸோ அதுக்கான கிளாஸஸும் எடுத்துரும். ஸோ ஆன்சர்ஸ்க்கும் நீங்கள் எங்கேயும் சர்ச் பண்ண தேவையில்ல. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு WhatsApp நம்பர் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை கிளா கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய number six three eight three nine seven six four six eight. Thank you.